தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த மொட்டைக்கழுத்து கோழி இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் மறுபடியும் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா இதை பற்றிய சில தகவல்கள், ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நம்ம அதை பற்றி போடுறோம். சில வியூவர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, மொட்டைக்கழுத்து கோழியை வந்து நாட்டுக்கோழியோட கிராஸ் பண்ணால் அது வெயிட் என்ன வரும், அது நாட்டுக்கோழி தானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் அதை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். இந்த மொட்டைக்கழுத்து கோழி எங்கேருந்து வந்தது, யாரால் கொண்டு வரப்பட்டது, எங்கேருந்து உருவாக்கப்பட்டதுன்றதை பற்றி பேச போகிறோம். இப்போ பேச வந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மொட்டைக்கழுத்து கோழிகளை நாட்டுக்கோழிகளில் போட்டு இனப்பெருக்கம் செய்தால் அது நாட்டுக்கோழி தானா, அல்லது வந்து என்ன வெயிட் வரும், அதனுடைய எடை வந்து அதிகரிக்குமா அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக எடை அதிகரிக்குங்க. இப்போ மொட்டைக்கழுத்து கோழி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் அது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலங்களில் 2.5 கிலோ 3 கிலோலாம் இருந்திருக்கு அந்த மொட்டைக்கழுத்து கோழி. இது யாரால் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்த்துகீசியர்கள் அவர்கள் வந்து அந்த காலத்தில் நம்ம நாட்டுக்குள்ளே வந்தபோது இதை வந்து ஒரு அன்பளிப்பு பொருளாக கொடுத்துருக்காங்க இந்த கோழிகளை. அதாவது கேரளாவுக்கு அவங்க வந்த காலத்தில் இதை அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து இந்த கோழிகள் வந்து பெருகிருக்கு. இதை வந்து சொல்கிறது வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் ஒருத்தர் வந்து ஒரு நம்மளுடைய கமெண்ட் போடும்போது அதில் வந்து அவருங்க ஒரு தோழர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அவருடைய பேர் வந்து சாகித் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சாகித், உங்களுக்கு நன்றி. ஏன்னா இதை போன்ற தகவல்களை நீங்கள் சொல்லிட்டு வரணும். நிறைய பேர் எங்களுக்கு தெரியாத சில தகவல்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம கமெண்டில் பதிவு பண்ணும்போது அதை பற்றி நீங்கள் ஒரு தகவல்களை சொல்லும்போது எங்களுக்கும் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவான விளக்கங்கள் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே சாகித், உங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த மொட்டைக்கழுத்து கோழிகள் தான். இப்போ நிறைய தோழர்கள் வந்து கேட்குறாங்க, மொட்டைக்கழுத்து கோழி இப்போ நம்ம வந்து ஒரிஜினலாக இருக்கும்போது அந்த கோழி வந்து 2.5 கிலோ 3 கிலோ வெயிட் இருந்திருக்கும். அதுக்கப்புறமா அது இனப்பெருக்கம் செய்யப்பட்டு, அதாவது நம்மளுடைய நாட்டு இன கோழிகளோட கலந்து விடப்பட்டு இனப்பெருக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த கோழியினுடைய எடை என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதில் நான் அதாவது கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி வரும்போது சேவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ 2.5 கிலோ வந்துடும். சேவல்கள்லாம் 2.5 கிலோட்டு வந்துடும். பெட்டை கோழிகள் கண்டிப்பாக 2 கிலோ வரும். அந்த மொட்டைக்கழுத்து கோழிகள் நல்லா கோழியை, அந்த மொட்டைக்கழுத்து கோழியை தூக்கி பார்த்தீங்கன்னா நல்ல இரும்பு மாதிரி இருக்கும் வெயிட்டு. அது ஓரளவுக்கு நம்மகிட்ட இருக்க இடைவெட்டு கோழிகளில் வந்து நம்ம மொட்டைக்கழுத்து சேவல்களை போட்டு நம்ம ஒரு இனப்பெருக்கம் செய்தோம்னு வச்சிங்களேன், ஒரு கிராஸ் இனம், அதுதான் நம்ம சொல்கிறோம் இடைவெட்டுன்னு சொல்கிறோம், அதான் கிராஸ் இனம்னு சொல்கிறோம். அந்த இடைவெட்டு கோழியில் இந்த மொட்டைக்கழுத்து சேவல்களை நம்ம கொண்டு விடும்போது அதிலிருந்து இறங்குற குஞ்சுகள் வந்து நல்ல வளர்ச்சியாகவும் நல்ல பெரிய கோழிகளாகவும் வரும். நல்ல உயரமாக நல்ல வெயிட்டு 2.5 கிலோ வரும் அந்த மொட்டைக்கழுத்து சேவல்கள். அதை மாதிரி பெட்டை கோழிகள் கண்டிப்பாக 2 கிலோ வரும். இப்போ நம்மளுடைய சிறுவிடை கோழிகளோடு அது சேரும்போது, அந்த சேவல்கள் சேரும்போது அதனுடைய தன்மை ஓரளவுக்கு தான் மாறும். இப்போ சிறுவிடை கோழிகள்னு சொன்னால் நம்மளுடைய நாட்டி நமது அதான் சிறுவிடை புறக்கடை வளர்ப்புன்னு நம்ம சொல்லுவோம். வீடுகளில் நிறைய பேர் வளர்ப்பாங்க. நம்மளுடைய ஆண்டாண்டு காலமாக நம்மளுடைய அதாவது ரத்தத்தோடு கலந்துருக்கிற கோழின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு உணவு அந்த காலத்துலேருந்து இந்த கோழிகளை தான் நம்ம மக்கள் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஆகவே இந்த கறிக்காக பயன்படுத்திட்டு வந்த கோழிகள், வீட்டுக்கு முட்டைக்காகவும் நல்ல சுவையான கோழிகள் தான் இந்த சிறுவிடை கோழிகள். புறக்கடை வளர்ப்பு நம்மளுடைய தமிழர்களுடைய வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த கோழிகள் வந்து 2 கோழி 3 கோழி கம்பல்சரி எல்லார் வீட்லேயும் வளர்ப்பாங்க. யார் வீட்லேயும் இடம் கொஞ்சம் இடம் இருந்தால் போதும் 2 கோழியை வளர்ப்பாங்க. சின்னதாக ஒரு கூண்டு கட்டியிருப்பாங்க, அதில் ஒரு 2 கோழி 3 கோழி இருக்கும். அது வந்து அவங்களுடைய வீட்டுக்கான முட்டை தேவைகளை வந்து ஒரு இலகுவாக, அதாவது ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிற மக்களுக்கு கூட அவங்களுடைய வீட்டில் 2 பொட்டைக்கோழியை வளர்த்தா ஒரு நாளைக்கு ஒரு முட்டை 2 முட்டை கிடைக்கும். அவங்களுடைய குழந்தை பிள்ளைகளுக்கு அதை கொடுத்து அவங்க வளர்ப்பாங்க. ஏன்னா நாங்கள்லாம் சின்ன காலத்தில் எங்களுடைய அம்மாவெல்லாம் அப்படி தான் அந்த மாதிரி கோழிகளை வளர்த்து தான் எங்களுக்கெல்லாம் நிறைய முட்டை கொடுத்து வளர்த்தாங்க. அப்போ இந்த மொட்டைக்கழுத்து கோழிகளை அந்த சிறுவிடை கோழிகளோட கலக்கும்போது கறி வந்து நல்ல சுவையாக இருக்கும். நான் ஒரு 17 வயசு இருக்கிற டைமில் சாப்பிட்ருக்கேன். இந்த மொட்டைக்கழுத்து கோழிகளை அந்த சிறுவிடை கோழிகளோட இனப்பெருக்கம் செஞ்சு அதிலிருந்து எடுக்கப்பட்ட கோழிகளை வெட்டி கறி காய்ச்சி கொடுக்கும்போது, கறி சமைச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கு அந்த கோழி, அந்த மொட்டைக்கழுத்து கோழியுடைய கறி. அதனால் இந்த மொட்டைக்கழுத்து கோழி கறி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். அது வந்து நம்ம சிறுவிடை கோழிகளோட சேர்ந்து இறங்கும்போது இன்னும் சொல்லவே வேணாம், அப்படி ஒரு அருமையான சுவையில் இருக்கும். அதனால் இந்த மொட்டைக்கழுத்து கோழிகளை வந்து நம்ம நிறைய உருவாக்கலாம். இந்த மொட்டைக்கழுத்து கோழிகளை வந்து நிறைய உருவாக்கலாம். நம்முடைய சிறுவிடையோடு சேர்த்து உருவாக்கும் போது அதுவும் சிறுவிடையாக மாறிடுது. ஏன்னா இப்போ வெளிநாட்டுக்காரருடைய கோழி வெள்ளைக்காரர் கொடுத்த கோழிகளாக இருந்தாலும் கூட அது நம்மளுடைய நாட்டில் இப்போ 200-300 வருஷமாக இருக்குன்னு வைங்களேன். அப்போ நம்ம இனமாக ஆயிருச்சு, அது அப்படியே சிறுவிடையோடு கலந்துருச்சு. அதனால் இப்போ சிறுவிடையோடு வந்து மொட்டைக்கழுத்து சேவலை போட்டால் என்ன வெயிட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவிடை கோழிகள் வந்து பெரிய கோழிகள் தாய் கோழிகளை வந்து பார்த்தீங்கன்னா 1 200 1 300 இதுக்குள்ளே தான் இருக்கும். 1 250 இப்படி தான் இருக்கும். அது 2 வருஷம் ஆனால் கூட, 2 வருஷம் ஆனால் ஒரு சிறுவிடை பட்ட கோழிகள் வந்து 1 300 வரும் வெயிட்டு. அதுவே வந்து ஒரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது முட்டையிடும்போது 1 கிலோ வெயிட் வந்துடும். அப்புறம் முட்டையிட கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறது 1 100 1 200 இப்படி வரும். 2 வருஷம் 2.5 வருஷம் ஆயிடுச்சுன்னா 1 300 வரும் அது அந்த சிறுவிடை போட்ட கோழிகள். அப்போ இந்த இடவெட்டு அது வந்து அதிகமாக வெயிட் வரும், 1.5 கிலோ அப்படி வந்துடும். இப்போ நம்ம மொட்டைக்கழுத்து கோழியை இதில் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த பெட்டை கோழிகள் வந்து 1 500 வரைக்கும் வரும். அந்த கழுத்து வெட்டி போட்ட கோழிகள் 1 500 1 600 அப்படி கூட வரும். அதுவே வந்து முட்டை இடும்போது 1 200 1 100 வந்துடும். நாட்டுக்கோழியை விட ஒரிஜினல் நம்மளுடைய நாட்டினமான சிறுவிடையை விட 100 கிராம் 200 கிராம் அதிகமாக வந்துடும் அது. அதனால் அந்த கோழிகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், நமக்கு ஒரு லாபமும் அதிகமாக கிடைக்கும். இந்த கோழிகளை அதிலிருந்து இனப்பெருக்கம் செஞ்சு கிராஸ் பண்ணி எடுக்கும்போது லாபமும் அதிகமாக இருக்கும். இப்போ சில பேர் வந்து ஒரிஜினல் சிறுவிடையை தான் நம்ம விரும்புகிறோம். இப்போ நம்ம ஏன் விரும்புகிறோம் அப்படின்னா அந்த இனத்தை அழிச்சிடக்கூடாது, அந்த இனத்தை வந்து இனப்பெருக்கம் செய்யணும், இதை அப்படியே விட்டுட்டு அழிஞ்சிரும்ன்றதுக்காக நம்ம தூய சிறுவிடையை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ அதை மாதிரி நீங்கள் நம்மளுடைய தோழர்கள் வந்து கேட்கும்போது இந்த தூய சிறுவிடை கேட்டாலும் நாங்கள் அதை எங்களுக்கு முடிஞ்ச அளவில் அதை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் தூய சிறுவிடை. அதனால் நீங்கள் அதுவும் கேட்டு வாங்கலாம். சரி, அடுத்தபடியாக வாங்க. இப்போ நம்ம அந்த சிறுவிடைனா என்ன, அந்த மொட்டைக்கழுத்து கோழினா என்ன அப்படின்றத நம்ம ஒரு கோழிகளை எடுத்து வச்சு உங்களுக்கு கிளியராக நான் ஒரு விளக்கம் தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்ம மொட்டைக்கழுத்து சேவல். இது நம்மகிட்ட இருக்க சேவல் இது. இதை மாதிரி குஞ்சுகள் நிறைய இருக்குது. இந்த சேவல் பார்த்திங்கன்னா இப்போ 8 மாதம் ஆச்சு இந்த சேவலுக்கு. 1.75 கிலோ இருக்குது வெயிட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சிறுவிடை கோழிகள்லையும் இடைவெட்டு கோழிகள்லையும் இதை வந்து கிராஸ் பண்ணால் எப்படி வரும் அந்த கோழி குஞ்சு? அது சிறுவிடையாக வருமா அல்லது இதை மாதிரி கழுத்து வெட்டி என்ன இனமாக வரும் அப்படின்னு கேட்பீங்க. இது சிறுவிடை தான் வரும். ஏன்னா இப்போ இது வந்து இதோட பூர்வீகம் வேறு. ஆனால் இப்போ நம்ம நாட்டில் இது 200-300 வருஷமாக இருக்குது. அதனால் இப்போ இது நம்ம இனம் வந்து சிறுவிடை ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர்லாம் வந்துருச்சு. காதில் வெள்ளை, கொண்டை கத்தி கொண்டை இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. கறியும் வந்து பார்த்திங்கன்னா தோலும் மஞ்சளாக வந்துருச்சு. இப்போ சிறுவிடைக்குள்ளே வந்துருச்சு இது. இப்போ அடுத்தபடியாக நம்ம நாட்டுக்கோழியை இதோட இது பண்ணால் எப்படி ஆகுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சிறுவிடை பொட்டை, இந்த கருப்பாக இருக்கிறது சிறுவிடை பொட்டை. இப்போ இதை வந்து இந்த மொட்டை கழுத்து சேவலோட கிராஸ் பண்ணோம்னா குஞ்சுகள் இறங்கும் போது மொட்டை கழுத்தாக இறங்கும் நிறைய. இப்போ 10 குஞ்சு இறங்குது இதுலேருந்து அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா 7 குஞ்சாவது கழுத்து வெட்டி கோழி குஞ்சு இறங்கும். அப்போ இந்த இனம் இறங்கும்போது சிறுவிடையிலேயே இறங்கும்போது நல்ல கறியும் சுவையாக இருக்கும், கோழி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிறுவிடை கோழி வந்து 1,300 தான் இருக்குது. இதில் கிராஸ் ஆயிருச்சுன்னா 1,600 வரும் இந்த கோழி. நிறைய பேர் வந்து நிறைய தோழர்களுக்கு வந்து வெறும் ஃபோன் நம்பரை மட்டும் கொடுத்துருக்கீங்கன்னு நான் கேள்விப்படுறேன். இந்த நம்பருக்கு பேசுங்க பதில் தருவார் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நான் பதில் கொடுக்க காத்துட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே வேளை அவங்க வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்? யூடியூப்பில் போயிட்டு குணா நாட்டுக்கோழி பண்ணைன்னு டைப் பண்ணுங்கள், அவருடைய வீடியோ வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை அந்த வீடியோவிலிருந்து எடுத்துக்கலாம். போதாது இந்த தகவல்கள் பத்தலை, இன்னும் நான் தெளிவாக கேட்கணுன்னா அவருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்லுவாருன்னு சொல்லுங்கள். வெறுமனே ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் இப்போ சில பேர் வந்து சொல்லுவீங்க, சில பேர் வந்து வெறும் பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்காங்க, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லுவீங்க. அது அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அடுத்தபடியாக இப்போ ஃபோன் பண்ணுவீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க, நான் எடுக்கலை, ஃபோனை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் காத்துருங்க. கண்டிப்பாக நான் சொல்லிட்டு வரதை தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவேன். சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுவேன். இப்போ நான் வந்து காலையில் நீங்கள் 9 மணிக்கு மேலே கால் பண்ணுறீங்கன்னு வைங்க. சில பேர் வந்து இன்னமும் சில தோழர்கள் வந்து காலையில் 7:30 மணி 8 மணிக்கெலாம் ஃபோன் பண்ணுறீங்க. உங்களுக்கு வேலைகள் இருக்கனால பண்ணுவீங்க. ஆனால் எனக்கு நிறைய வேலைகள் இருக்கனால அட்டன் பண்ண முடியலை. இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபரும் நீங்கள் அதிகமாகும்போது வியூஸும் அதிகமாகும்போது எனக்கு அந்த வீடியோஸ் நிறைய வியூஸ் வர்றனால கால்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். அப்போ நிறைய வருது, உங்களுக்கே தெரியும். அப்போ ஒரு நாளைக்கு நான் வந்து 75-80 பேருக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் கால் நீங்கள் பண்ணி நான் ஃபோனை அட்டன் பண்ணலன்னா உங்களை உதாசீனப்படுத்துகிறனோ அல்லது நான் உங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கலையோன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக எனக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய நேரத்தில் அந்த நீங்கள் எந்த டைமில் கால் பண்ணுறீங்களோ அதை நான் எடுக்கலைன்னா அடுத்து ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ 1 மணி நேரத்தில் மறுபடியும் நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக காத்திருக்கணும். நீங்கள் சில பேர் ஃபோன் பண்ணிவிட்டு நான் அடுத்தபடியாக ஒரு 10 நிமிஷத்தில் கால் பண்ணாலே ஃபோனை வச்சுட்டு எங்கேயோ போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். அட்டன் பண்ணுறதே கிடையாது. அது பாட்டுக்கு ரிங் போயிட்டு அது கட் ஆகுது. அப்போ பாருங்கள், அந்த நேரம் பாருங்கள், எவ்வளோ நமக்கு ஒரு பயனுள்ள டைமாக இருக்குது. ஒரு எனக்கு வந்து ஒரு ஒரு நிமிஷமும் பயனுள்ளதாக இருக்குது. நான் உங்களோட பேசலைன்னா இன்னொரு வியூவர்ஸ் லைனில் வருவார். அப்போ நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் அதை ஒதுக்கி நான் டைமை செய்யும்போது, உங்களுக்காக டைம் ஒதுக்கி நான் கால் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து எனக்கு மட்டும்தான் கால் பண்ணுவீங்க. ஆனால் எனக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 100 பேர் கால் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் எடுக்கலைன்னா காத்துருங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். நைட்டுக்கு 9 மணி வரைக்கும் பண்ணலாம், இப்போ பிரச்சனையே கிடையாது. 9 மணிக்கு மேலே தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். 9 மணி வரைக்கும் நீங்கள் பேசலாம் என்கிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே போகும்போது ஒரு பெல் பட்டன் அழுத்திடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.